இந்த சீம்பாலெல்லாம் என்றைக்காவது ஒரு நாளைக்கு தாங்க நம்மளுக்கு கிடைக்கிது. கடைசியாக வந்து சீம்பால் சாப்பிட்டு ஒரு 6 மாதம் ஆகுதுங்க. இன்றைக்கி தாங்க மறுபடியும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு சீம்பாலை ஊற்றிட்டேங்க. ஒரு 1/2 லிட்டர் பாலுக்கு நார்மல் பால் வந்துட்டு 1 டம்ளர் பாலுங்க. அதையும் அதிலே ஊற்றிட்டு ஏலக்காய், சுக்கு எல்லாத்தையுமே தட்டி அதில் போட்டாச்சுங்க. சர்க்கரை வந்து 1 டம்ளர் சர்க்கரையும் போட்டு அந்த சீம்பாலை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டாச்சுங்க. குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் சூடானதுமே வளையம் வச்சுட்டு வளையத்துக்கு மேலே நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த சீம்பாலை வந்து அதில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 6 விசில் வந்து விட்டு எடுத்தால் சூப்பராக நம்ம சீம்பால் வந்து ரெடி ஆகிடுங்க. இந்த சீம்பாலை வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு மறுநாள் வந்து சாப்பிட போகிறேங்க. சில்னஸோடு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேங்க. மறுநாள் காலையில் வந்துட்டு இந்த சீம்பாலை கட் பண்ணுறப்பயே ரொம்ப நல்லா கேக் மாதிரியே இருந்ததுங்க. சில்னஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சர்க்கரை வந்து பர்ஃபெக்டாக இருந்ததுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.